Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம பழங்கள் மேலே உட்காந்துருக்கக்கூடிய அந்த பழ குட்டி ஈக்களை அழிக்கக்கூடிய ஒரு அருமையான எளிமையான இயற்கையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இது ஆங்கிலத்தில் ஃப்ரூட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழில் இடத்துக்கு இடம் வந்து மாறுபடும். சில இடங்களில் இது வந்து குட்டி குட்டியாக கொசுக்கள் போல் இருக்கிறதுனால ஊமை கொசுன்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் குட்டி ஈக்களுன்னு சொல்லுவாங்க. அதாவது பழங்கள் மேலே உட்காந்து குட்டி ஈக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு வேஸ்ட் பாட்டிலை பயன்படுத்தி தான் அந்த பழ ஈக்களை வந்து பிடிச்சிருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து ஒரு சின்ன பவுலை யூஸ் பண்ணி எப்படி பண்ணணும்னு பா காமிக்கிறேன். இந்த மாதிரி வீட்டில் பவுலோ இல்லைனா வந்து வேறு ஏதாவது பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்ததுன்னா எது வேணுனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் நான் இன்றைக்கி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நல்ல பழுத்த திராட்சையாக சேர்க்குறேன். எந்த பொருளாக இருந்தாலும் நல்ல பழுத்த பழமாக, இப்போ நீங்கள் வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்க்கலாம், இல்லை எலுமிச்சம்பழம் சேர்க்கலாம், எதுவாக இருந்தாலும், இல்லைன்னா ஆப்பிள் சீடர் வினிகர் சேர்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கங்க. கவர் எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணும்போது ரப்பர் பேண்டை நல்லா கவர் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கூட அந்த ஈக்கள் வந்து வெளியில் வந்து வந்துடாத அளவுக்கு ஃபுல்லாக கரெக்டாக கவர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மேலே ஒரு மூணு நாலு இடத்துல வந்து இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி ஹோல் போட்டுக்குங்க. இல்லைன்னா ஆணியை யூஸ் பண்ணி கூட ஹோல் போட்டுக்குங்க. ஹோல் ரொம்ப பெருசாக வந்துடக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் வந்துடக்கூடாது. அதாவது அந்த கொசுக்கள் உள்ளே நுழையிற அளவுக்கு அந்த ஹோல் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இதை உங்கள் வீட்டில் எந்த இடத்துல இந்த பழ ஈக்கள் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து இதை வந்து வச்சுருங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சமையல் கட்டில் அந்த டஸ்ட்பின் பக்கத்தில் அதிகமாக இருக்கும். இல்லைனா எந்த இடத்துல நீங்கள் பழங்கள் அதிகமாக வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல இருக்கும், அந்த இடத்துல வச்சுருங்க. ஒரு மூணு மணி நேரம் இல்லைன்னா நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அதில் எல்லாமே விழ ஆரம்பிச்சிடும். மறுபடியும் அது பறந்து வெளியில் வந்துடாதுன்னா கண்டிப்பாக வராது. அது ஒன்ஸ் உள்ளே போயிட்டாலே அதால் வெளியில் வர முடியாது. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், அந்த ஓட்டை போடுறீங்க இல்லையா, சின்னதாக போடுங்க, ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி அதுக்கு பிடிச்ச உணவு கண்டிப்பாக விட்டமின் சி நிறைந்த உணவுகள் அதில் இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து உள்ளே இறங்க ஆரம்பிக்கும். நீங்கள் வேற யாரா வேற ஏதாவது பழங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஆரஞ்சு பழம் அந்த மாதிரி கூட வச்சிங்கன்னா கூட இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே உள்ளே இறங்கும். இப்போ அந்த மாதிரி தான் நான் ஒரு வேஸ்ட் பாட்டிலை யூஸ் பண்ணி தான் இந்த மாதிரி பிடிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், அழகாக ஈஸியாக தேடி வந்துடும். இன்னும் நீங்கள் மேலே கொஞ்சமாக அதனுடைய ஜூஸ் மேலே அந்த மாதிரி நான் ஏற்கனவே வச்சு காமிச்சிருந்தேன் பாருங்கள், அந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக உள்ளே வந்து இறங்க ஆரம்பிக்கும், உள்ளே வந்து போக ஆரம்பிக்கும். இது நீங்கள் எப்படி அதை டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க தயவுசெய்து. அந்த ஹோல் கொஞ்சம் நம்ம மேலே போட்டோம் இல்லையா, அதுலேயே இன்னும் கொஞ்சம் பெருசாக ஹோல் பண்ணி கையை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண மாதிரி வச்சு டேப்ல காட்டி அந்த தண்ணியை வந்து பிடிச்சிருங்க. ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியில் முழுகி அது ஆட்டோமேட்டிக்காக செத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்து அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம், வெளியில் வந்து தூக்கி போட்டுடலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. மேற்கொண்டு அது பரவும் பரவாது, ஈஸியாகவும் அது மடிஞ்சிடும். இதை நம்ம ரெகுலராக பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இது வந்து மாதத்தில் ஒரு தடவை பண்ணால் போதும். அதாவது நீங்கள் வீட்டை நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டாலே போதும். சப்போஸ் நம்மளால் நிறைய பழங்கள் வீட்டில் இருக்கும்போது தான் அது மேக்ஸிமம் வரும். அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தொல்லையிலேருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிச்சிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. Thank you.